வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் புதிதாக வந்துள்ள B N S S என்ற குற்றவியல் சட்டத்தில் பிரிவு நூற்றி எழுபத்தி நாலு, அதாவது நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் சம்பந்தமாக புகார் பெறப்படுகின்ற போது அதன் மீது காவல்துறையினர் எவ்வாறு எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்துத்தான் தற்போது இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ பதிவின் மூலம் பொதுமக்களுக்கும் சட்டம் பயில்கின்ற மாணவர்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். பொதுவாக சட்டத்தின் அடிப்படையில் குற்றச் செயல்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. Cognizable offence, non cognizable offence என்று கூறுவார்கள். ஒரு சம்பவத்தில் ஒருவர் மீது குற்றச்சாட்டு எழுகின்றது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் பாரதிய நியாய சன்ஹிதா, அதாவது ஏற்கனவே இருந்த இந்திய தண்டனை சட்டமான மறு உருவம் பதித்து புதிதாக வந்துள்ள பிஎன்எஸ் என்ற சட்டத்தின் அடிப்படையில் உள்ள சட்டப்பிரிவுகளின் கீழ் ஒரு குற்றச்சாட்டு வணைகின்ற போது அவை காக்னைசபிள் அஃபென்ஸாக இருக்கும் பட்சத்தில் அந்த காக்னைசபிள் அஃபென்ஸ் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதால் அந்த நபரை வாரண்ட் இல்லாத நிலையிலேயே கைது செய்ய முடியும். இந்த வாரண்ட் காக்னைசபிள் அஃபென்ஸ் மூலமாக ஒரு புகார் வந்ததுன்னா போலீசார் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது B N S S என்ற சட்டப்பிரிவு என்ற சட்டத்தின் அடிப்படையில் பிரிவு நூற்றி எழுபத்தி மூணு விளக்குகிறது. இது குறித்து நான் வீடியோ பதிவை ஏற்கனவே பதிவு செய்துள்ளேன். இப்பொழுது காவல்துறையினர் நான் காக்னைசபிள் அஃபென்ஸ், அதாவது ஒருவர் மீது நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் என்ற விதத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குமேயானால் வாரண்ட் இல்லாத நிலையில் அவரை கைது செய்ய முடியாது.
ஐயா, இதில் வந்து காக்னைசபிள் அஃபென்ஸுன்றது எது, நான் காக்னைசபிள் அஃபென்ஸ்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த B N S S என்ற சட்டம் சொன்னேன் இல்லையா, அந்த சட்டத்தில் பின்பகுதியில் ஃபஸ்ட்டு ஷெட்யூல்னு சொல்லியிருக்காங்க. அதில் பகுதி பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா காக்னைசபிள் அஃபென்ஸ் எது, நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் எது, பெயிலபிள் அஃபென்ஸ் எது, நான் பெயிலபிள் அஃபென்ஸ் எது என்பதெல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் குறித்து ஒருவர் சம்பவம் எங்கு நடைபெற்றதோ அந்த நடைபெற்ற இடத்திற்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வேண்டும். அவ்வாறு புகாரை அந்த காவல் நிலையத்தில் உள்ள எஸ்ஹெச்ஓ பெற்று அந்த புகாரின் அடிப்படையில் உள்ள சங்கதிகள் குறித்து அந்த காவல் நிலையத்தில் உள்ள பதிவேட்டில் பதிவு செய்யப்பட வேண்டும். அந்த பதிவேட்டில் என்னென்ன விவரங்கள் இருக்கணும்னு சொன்னோம்னா, புகார் யார் கொண்டு வந்து கொடுத்தது, அதாவது புகார் கொடுத்த நபர் பெயர் என்ன, யாருக்கு எதிராக புகார் கொடுக்கப்பட்டுள்ளது, புகாரில் உள்ள சம்பவம் எந்த இடத்தில் எப்பொழுது நடைபெற்றது, அதனுடைய நேரம் என்ன, எதன் மூலம் தாக்கி கொண்டனர் அல்லது சம்பவம் எதன் அடிப்படையில் ஏற்பட்டது போன்ற சங்கதிகள்லாம் அந்த புகாரில் இருக்கும். அந்த காவல் நிலையத்திற்கு அந்த புகாரை எத்தனை மணிக்கு கொண்டு வந்து கொடுத்தார், காவல் நிலையத்தில் புகார் பெறப்படுகின்ற போது எந்தெந்த காவலர்கள் இருந்தனர், யார் புகாரை பெற்றுக்கொண்டனர் போன்ற சங்கதிகள் அனைத்தும் அந்த பதிவேட்டில் அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் எஸ்ஹெச்ஓ என்று சொல்வோமே, அவர் அதை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பதிவு செய்த பின்பு அந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஜேஎம் கோர்ட்டிற்கு அந்த புகாரை அவர் அனுப்பி வைக்க வேண்டும். பொதுவாக பதினான்கு நாட்களுக்கு ஒரு முறை அந்தந்த ஜேஎம் கோர்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட காவல்துறையினர், காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் குறித்து ஏதேனும் புகார் வந்தால் அந்த புகாரை பெற்று நான் சொன்னவாறு மேற்கொண்டவாறு பதிவு செய்து அதன் பிறகு அந்த புகாரை அந்த சம்பந்தப்பட்ட கா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அதை பரிசீலனை செய்து அனுமதி கொடுப்பார்கள். அவ்வாறு அனுமதி கொடுத்த பின்னர் தான் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும்.
அதன் அடிப்படையில் புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்வதற்கு நீதிமன்றத்திலிருந்து வாரண்டை பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் கைது செய்ய வேண்டும். இந்த நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது சம்பந்தமாக குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் புகார் கொடுத்த நபருக்கும் இடையே சமாதானமாக செல்வதாக இருந்தால் சமாதானமாக செல்ல முடியும். இந்த நான் காக்னைசபிள் அஃபென்ஸ்லேயே சில வழக்குகள் உடனடியாக பிணையில் விடக்கூடியதாகவும் இருக்கும், சில சட்டப்பிரிவுகள் பிணையில் விட முடியாத வகையாகவும் இருக்கும். இப்போ நாலு செக்ஷன்ஸ் வந்து நான் காக்னைசபிள் அஃபென்ஸாக இருக்குது, ஒரு செக்ஷன் அல்லது ரெண்டு செக்ஷன் வந்து காக்னைசபிள் அஃபென்ஸாக இருக்குது. அப்போ இதை நான் காக்னைசபிளாக ட்ரீட் பண்ண முடியுமான்னு பார்த்தா இல்லை, காக்னைசபிள் இருக்கிறனால அனைத்து பிரிவுகளுமே காக்னைசபிளாக எடுத்துக்குவாங்க. ஸோ பிரிவு நூற்றி எழுபத்தி மூணின் அடிப்படையில் காக்னைசபிள் அஃபென்ஸு எப்படி வ புகார் வந்ததுன்னா பதிவு செய்யணும், எப்படி போலீஸார் விசாரிக்கணும், எஃப்ஐஆர் உடனே போடணுன்றதெல்லாம் அதில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் காக்னைசபிள் அஃபென்ஸை பற்றி சொல்கிறது செக்ஷன் ஒன் செவன்ட்டி ஃபோர். இப்போது நான் காக்னைசபிள் அஃபென்ஸ்லேயும் போலீஸார் சரிவர புலன் விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை, பதினாலு நாள் டைம் ஆகியும் போலீஸார் விசாரிக்கவே இல்லை, ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா தனி வழக்கு தாக்கல் செய்து கொள்ள முடியும். தனி வழக்கு எப்படி தாக்கல் பண்ணணும் அப்படின்றது ஏற்கனவே இருந்த சிஆர்பிசியில் பிரிவு இரநூறு என்ன சொல்லிச்சோ அதே போலத்தான் இந்த பிஎன்எஸ்லேயும் சொல்லுது. சட்டப்பிரிவுகள் செக்ஷன் மட்டும் மாறும், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என்னென்னா நான் பெயிலபிள் இது நான் காக்னிசபிளில் முன்னெல்லாம் புகார் கொடுத்தோம், போலீஸ் விசாரிக்கிறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது, மூணாவது நாள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க. இப்போ வந்து கோர்ட்டுக்கு அனுப்பி கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்ட பிறகு தான் எது ஒன்றுமே போலீஸ் செய்யவே முடியும். அதான் இப்போது நான் காக்னைசபிள் புகாரை வந்து போலீஸ் பெற்றுக்கொண்டால் என்ன செய்யலான்றது சொல்லியிருக்கேன். இதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.